ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம வாடகை வரும்படியான ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இது ஈரோடு பெரியார் நகரில் அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள போர்ஷன்ஸ் தாங்க இது. மாத வாடகை பார்த்திங்கன்னா 18,000 வருதுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. இடத்திற்கு உண்டான ரேட் மட்டும்தாங்க கேட்குறாங்க அவங்க. பில்டிங்க்கு ரேட் போடலைங்க. 2000 ஸ்கொயர் ஃபீட்டு மேற்கு பார்த்த சைட்டு. மாத வாடகை பார்த்திங்கன்னா 18,000 வருதுங்க. மேலும் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.